கோவை என்.ஜி.பி கல்லூரியில் நடந்த 13வது பட்டமளிப்பு விழாவில் இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சிலின் AICTE உறுப்பு செயலர் ராஜீவ்குமார் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். கோவை காளப்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் என்.ஜி.பி தொழில்நுட்ப கல்லூரியின் 13வது பட்டமளிப்பு விழா டாக்டர் என்.ஜி.பி தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. டாக்டர் என்.ஜி.பி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் டாக்டர் நல்ல ஜி பழனிசுவாமி தலைமையில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சிலின் AICTE உறுப்பு செயலர் பேராசிரியர் ராஜீவ்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். நடப்பு கல்வியாண்டுக்கான ஆண்டறிக்கையை என்.ஜி.பி தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் டாக்டர் எஸ்.யு. பிரபா அவர்கள் சமர்ப்பித்தார். இதில் டாக்டர் என்.ஜி.பி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் ஓ.டி. புவனேஸ்வரன், டாக்டர் என்.ஜி.பி கல்வி குழுமங்களின் கல்லூரி செயலாளரும் அறங்காவலருமான doctor Thavamani D Palaniswami, doctor Arun N Palaniswami, கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். இந்த பட்டமளிப்பு விழாவில் வெவ்வேறு பாடப்பிரிவுகளிலிருந்து இளநிலை மற்றும் முதுநிலை பாடப்பிரிவுகளில் பயின்ற 567க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் தங்களது பட்டங்களை பெற்றனர்.